வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு ஒரு முக்கியமான அப்டேட் அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவை பத்தி பார்க்க போறோம். ஒரு 20 கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்களுக்குள்ள கம்ப்ளீட்டா இந்த ஐரோப்பா மற்றும் உக்ரைன் பிரச்சனையில ஒரு யூட்டர்ன் எடுத்துட்டாங்க அமெரிக்காவுடைய புது அரசாங்கம், ட்ரம்ப் அவர்களுடைய அரசாங்கம்ன்றதை பார்த்தோம். ஜெலன்ஸ்கிக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கை, இந்த போர்ல நாங்கள் ஃப்ரீயா செலவு பண்ண மாட்டோம், 350 மில்லியன் டாலர் செலவுக்கு டபுளா ஒரு ஒரு டாலருக்கும் $2 எங்களுக்கு திரும்ப வேணும், உங்க கனிம வளங்களை நீங்க கொடுக்கணும், இந்த போரை நிறுத்தணும், ரஷ்யா வந்து உங்களுக்கு அவங்க ஆக்கிரமிச்ச இடத்த திரும்ப கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒன் சைடடா ட்ரம்ப் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நிலையை எடுத்து அதுல ஐரோப்பிய நாடுகளா இருக்கக்கூடிய ஜெர்மனி, பிரான்ஸ், யூகே போன்ற நாடுகளை டோட்டலா கட் ஆஃப் பண்ணி இப்போ அவங்க நேரடியா டீல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். இப்போ இந்த போர் நிறுத்தத்தை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த போர் அப்படின்றது அமெரிக்கா மற்றும் ரஷ்யாக்கான போர், இதுல உக்ரைன் அப்படின்றது ஒரு மைதானம் தான். அதை நிறைய பேர் அந்த டைம்ல புரிஞ்சுக்கல. இப்போ கிளியர் கட்டா அது புரிஞ்சிருக்கோம் அப்படின்னு பாக்குறோம். இப்போ உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு அமெரிக்காவுடைய ட்ரம்ப் அரசாங்கம் ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. இது என்னன்னா, இந்த போர் துவங்கி கரெக்டா 3 வருஷம் முடிய போகுது. பிப்ரவரி 24, 2022 துவங்கி 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருடத்துக்கு அடி எடுக்குது. இப்போ ஐநாவுடைய யுஎன்ஜின்னு சொல்லக்கூடிய ஐநாவுடைய பொதுக்குழு, யூஎன் ஜெனரல் அசம்பிளி, அங்க ஒரு தீர்மானத்தை ஐரோப்பிய நாடுகள் எடுத்துட்டு வராங்க. அதுல ரஷ்யாவுடைய ஆக்கிரமிப்பு அப்படின்றது தவறான செயல், இந்த போர் உடனடியாக நிறுத்தணும், ரஷ்யா தன்னுடைய படைகளை பின்பற்று இந்த இடத்த விட்டுட்டு உக்ரைன் ஆக்கிரமிக்கிறதை விட்டு வெளியில போகணும், உக்ரைன் ஒரு ஜனநாயக நாடு, இந்த மாதிரி செய்யறது தவறு அப்படின்னு சொல்லி ஒரு ரெசல்யூஷன் எடுத்துட்டு வராங்க, தீர்மானம் எடுத்துட்டு வராங்க. ஏற்கனவே 3 முறை இந்த மாதிரியான தீர்மானம் வருட வருடம் போடப்பட்டிருக்கு. இந்த முறை வரலாற்று திருப்பு முனையா ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தீர்மானத்துக்கு இதுவரை எப்பயுமே அமெரிக்கா ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது ரஷ்யாவுக்கு எதிராக ஓட்டு போடுவாங்க. இந்த முறை ரஷ்யாவுக்கு ஆதரவா ஓட்டு போட்டிருக்காங்க. அமெரிக்கா, ரஷ்யா, தென்கொரியா, வடகொரியா, சாரி அமெரிக்கா, ரஷ்யா, வடகொரியா, ஈரான், இந்த ஆக்சிஸை வந்து நம்ம சொல்லுவோம். அதாவது ரஷ்யாவும் ஈரான் மற்றும் வடகொரியா, இது வந்து ஒரு தனி ஆக்சிஸை அவங்க ஃபார்ம் பண்றாங்கன்ட்டு யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு நிகழ்வை யாராவது நம்ம நினைச்சு கூட பார்த்துருப்போமா அப்படின்ட்டு. இந்த நாடுகளோட சேர்ந்து அமெரிக்கா இன்னைக்கு ரஷ்யாவுக்கு ஆதரவா இந்த தீர்மானத்தை எதிர்த்திருக்காங்க. அதாவது ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் உக்ரைனுக்கு எதிராகவும் ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக இது பண்ணிருக்காங்க. ஆனாலும் தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டுச்சு. 93 பேர் ரஷ்யாவுக்கு எதிராகவும் 18 பேர், அதாவது 18 நாடுகள் ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும், இந்த வாக்கெடுப்புல கலந்துக்காம 65 பேர் வெளிநடப்பு செய்யறாங்க. இந்தியா கன்சிஸ்டன்டா, இந்தியா சீனா 2 நாடுகளுமே இந்த இடத்துல யுக்ரைனோட சைடும் எடுக்காம ரஷ்யாவோட சைடும் எடுக்காம இந்த வாக்கெடுப்புல நாங்கள் கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி வெளியேறினாங்க. ஃபர்ஸ்ட் வருடம், அதாவது 2022ல இந்த தீர்மானம் வரும் பொழுது இந்தியா அதுல இருந்து வாக் அவுட் பண்ணாங்க. வாக் அவுட் பண்ணதுக்கு இங்க ஒரு பெரிய ஒரு அரசியலே இங்க பண்ணாங்க. உக்ரைனுக்கு ஆதரவா இந்தியா வாக்கு செலுத்திருக்கணும், ரஷ்யா வந்து எதிராக வாக்கு செலுத்திருக்கணும், மோடி வந்து பயந்துட்டாரு, நம்ம அரசாங்கம் இதா இருக்கு, அமெரிக்கா பாருங்க தைரியமா நிக்கிறாங்க அப்படின்ட்டு. இப்ப அதே அமெரிக்கா 3 வருடம் இந்த ரஷ்யாவுக்கு எதிராக வாக்கெடுப்பு பண்ணிட்டு இந்த முறை ரஷ்யாவுக்கு ஆதரவா நிக்கிறாங்க. இப்ப அமெரிக்காவோட அதே நிலைமை நம்ம எடுத்திருந்தோம், 3 வருடம் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம வாக்கு செலுத்தி இருந்தோம் அப்படின்ற போது இந்த முறை நம்ம ஜோக்கரா நின்று இருப்போம். அதுதான் இப்ப ஐரோப்பிய நாடுகளோட எல்லாருமே. ஸோ நம்மளுடைய வெளியுறவு கொள்கை அப்படின்றது நம்ம நாட்டு நலனை கருத்தில் கொண்டு நம்மளுடைய உறவு இருக்கக்கூடிய உக்ரைன் மற்றும் ரஷ்யா அங்கிருந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அந்த நம்ம நாடுகளுடைய உறவு எப்படி இருக்குன்றதை பேஸ் பண்ணி இருக்கணுமே தவிர பப்ளிக் சென்டிமெண்ட் இவங்க வெஸ்டர்ன் மீடியா நரேட்டிவ் பேஸ் பண்ணி இங்க நம்ம சாதாரணமா பேச சோசியல் மீடியால பதிவு போடக்கூடிய மக்கள் மாதிரி அரசு யோசிச்சிருந்தது இல்லை வெளியுறவுத்துறை யோசிச்சிருந்தாங்கன்னா எந்த நிலைமைக்கு வந்து நம்ம நின்று இருக்கோம் அப்படின்னு பாருங்க. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தோம் அப்படின்னா 93 நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவாக தான் வாக்களிச்சிருக்காங்க, 18 நாடுகள் எதிராக வாக்களிச்சிருக்காங்க, 65 நாடுகள் அப்படின்றது இந்த வாக்கெடுப்புல இருந்து வெளியில போயிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா இது ஏற்கனவே சைனா, இந்தியா போன்ற நாடுகள், பிரேசில் போன்ற நாடுகள் இதுல உள்ள வராம வெளியே இருந்துட்டாங்க. இது வந்து இந்த பிரச்சனை எந்த நாட்டை சார்பாகவும் நிலையும் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஆனா அதே சமயம் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு டிராஃப்ட், இந்த ஒரு டிராஃப்டுக்கு சில அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கலாம். இந்த யூஎஸ் உடைய ரெசல்யூஷன்ல, அதாவது போன முறை அமெரிக்கா போட்ட ரெசல்யூஷன்ல அவங்களுக்கு வடிவமைக்கப்பட்ட அந்த தீர்மானத்துல 93 ஓட்டு அமெரிக்காவுக்கு ஆதரவாகவும் 8 ஓட்டு எதிராகவும் 73 நாடுகள் வாக்கெடுப்புல இருந்து வெளிநடப்பு செய்யக்கூடிய அந்த நிகழ்வை நம்ம பார்த்தோம். ஆனா இந்த முறை நீங்க பாத்தீங்க அப்படின்னா 93 நாடுகள் ரஷ்யாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கு. ஆனா 2 வருடம் முன்னாடி பாத்தீங்கன்னா 140 நாடுகள் ரஷ்யாவுக்கு, சாரி 93 நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க, 18 நாடுகள் ரஷ்யாவுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க இந்த முறை வாக்கெடுப்புல. இதே போன முறை பாத்தீங்க அப்படின்னா 140 நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. இப்ப 140ல இருந்து கிட்டத்தட்ட 47 நாடுகள் உக்ரைனுக்கு கொடுத்திருந்த ஆதரவை விலக்கியிருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். ஸோ 93 நாடுகள் மட்டும்தான் இன்னைக்கு உக்ரைனுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இப்ப இந்த பெரிய நாட்டுக்கு 2 ஓட்டு, இப்போ இலங்கையா இருந்தாலும் அதுக்கும் ஒரு ஓட்டு தான், மாலத்தீவா இருந்தாலும் அதுக்கும் ஒரு ஓட்டு தான். இப்ப இலங்கை போன்ற நாடுகளே பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அவங்க ஸ்டாண்டை மாத்துறாங்க. ஸோ ஜியோ பொலிட்டிக்கலா ட்ரம்ப் இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய நிலைமை, அதாவது பரம எதிரிகளா இருந்த ரஷ்யாவும் அமெரிக்காவும் ரஷ்யாவுக்கு எதிராக கொண்டு வந்த தீர்மானத்துல நீங்க கடந்த கால வரலாற்றை பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு எதிராக தான் அமெரிக்கா என்னைக்குமே ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி அமெரிக்காவுக்கு எதிரான தீர்மானத்துல ரஷ்யா வந்து அதுக்கு எதிராக தான் ஓட்டு போடுவாங்க.
அப்போ இந்த முறை இது கம்ப்ளீட்டா இந்த ஸ்டாண்டு மாறி மொத்த உலக நாடுகளும் இன்னைக்கு இந்த ப்ரொபோசல், இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது ஐரோப்பிய நாடுகள். இந்த தீர்மானம் அப்படின்றது ஒரு சிம்பாலிசம் தான். இதனால இந்த போர் நிறுத்திட முடியுமா? 93 நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, 18 நாடுகள் தான் ரஷ்யாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னா கிடையாது. ஆனா உலக அரங்கில இந்த இருக்கக்கூடிய உலக நாடுகள் எல்லாம் இந்த போர்ல எந்த நிலை எடுக்கிறாங்க, ஜியோ பொலிட்டிக்கலா என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்றதை பாக்குறதுக்கு ஒண்ணு. ரெண்டாவது இதுக்கு ஒரு சிம்பாலிசம் இருக்கு, அவ்வளவுதான். இது தாண்டி இதுல வந்து எதுவுமே கிடையாது. இப்ப அடுத்தது இதை விட அதிகப்படியா இருக்கக்கூடிய மிக முக்கியமா இருக்கக்கூடிய ஐநா பாதுகாப்பு கவுன்சில், யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில், அதுல 5 பெர்மனன்ட் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, நம்ம எல்லாமே தெரியும். எல்லாருக்குமே வீட்டோ பவர் இருக்கு. ஸோ இந்த தீர்மானத்தை, ரஷ்யாவுக்கு எதிரான தீர்மானத்தை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் யூகே போன்ற நாடுகள் எடுத்துட்டு வரும் பொழுது அதுக்கு ரஷ்யா மட்டும் வீட்டோ பண்ணுவாங்க, சைனா அந்த இடத்துலயும் அப்ஸ்டைன் பண்ணுவாங்க. ஸோ 3 நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவாகவும், சைனா ஒரு நியூட்ரல் ஸ்டாண்ட் எடுத்துட்டு ரஷ்யா தனக்கு எதிரான தீர்மானத்துக்கு தானே ஒரு வீட்டோ போட்டுருவாங்க. ஸோ அந்த தீர்மானம் வந்து நிறைவேறாது. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் எல்லாரும் ஒன்னா சேர்ந்தா மட்டும்தான் அந்த தீர்மானம் நிறைவேறும். யாரோ ஒருத்தர் இது பண்ணா கூட அந்த வீட்டோ பவருக்கு உண்டான அதிகாரம் அவங்களுக்கு இருக்கு. இந்த முறை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கு இது போச்சுன்னா 2 நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவா, ஐரோப்பிய நாடுகள் ரெண்டுமே உக்ரைனுக்கு ஆதரவா, அதே மாதிரி அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவுக்கு ஆதரவா வீட்டோ கொடுத்து சைனா வழக்கம் போல அப்ஸ்டைன் பண்ணுவாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட இந்த ஐநான்ற அமைப்பையே கம்ப்ளீட்டா இது வந்து சமாதி கட்டுறது மாதிரியான ஒரு நிலைமை தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இனிமே அந்த அமைப்புக்கு ஏற்கனவே பெரிய ரிலவென்ஸ் இல்லை. ஐநா அமைப்பு ஜெனிவால உருவாக்கப்பட்டதுக்கான காரணமே மூன்றாம் உலக போர் வரக்கூடாது, ஒரு கவர்னிங் ஒரு அட்வைசரி பாடி இருக்கணும், ஒரு நாடுகள் ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டு மீண்டும் மனித குலத்துக்கு ஒரு ஆபத்து வரக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த அமைப்பே உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா கடந்த ஒரு 15-20 வருடங்கள் நீங்க பாத்தீங்கன்னா இந்த அமைப்போட பேச்சை சிறு சிறு நாடுகள் கூட கேட்கறது கிடையாது. எல்லா நாடுகளும் இன்னைக்கு யுத்த களத்துல தான் இருக்காங்க. ஐநாவை தங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்கோரை செட்டில் பண்றதுக்கு ஒரு ஜியோ பொலிட்டிக்கலா ஒரு டூலா தான் எல்லா நாடுகளுமே யூஸ் பண்ணாங்க. ஸோ அப்படியே அந்த ரிலவென்ஸ் முடிஞ்சு போய் இன்னைக்கு அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒரு பகுதியில நிக்கிறதுன்றத உலகத்துல யாரு எந்த ஒரு திங்க் டேங்க் கூட இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ரெசல்யூஷனை அமெரிக்கா இந்த ஒரு ஸ்டெப் எடுப்பாங்க அப்படின்றத இது பண்ண முடியும். ஸோ நிறைய பேரோட கருத்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இல்ல ட்ரம்ப் போன பிறகு மீண்டும் நேட்டோ உயிர் பெற்றுவிடும், நாளைக்கு டெமோக்ராட்ஸ் வந்தாங்கன்னா நேட்டோலாம் இருந்து இதுக்கான வாய்ப்பு எதுவுமே கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த மாதிரியான ஸ்ட்ராங் டிசிஷன்ஸ் வந்து இனி அந்த ஒரு டைரக்ஷன்ல தான் இனி போகும், அந்த திசை நோக்கி தான் போகும். சில காம்ப்ரமைசஸ் நடக்கலாம், ஆனா அந்த டிசிஷன் மாறி மீண்டும் பைடன் எடுத்த அந்த மாதிரியான ஒரு ப்ரோ உக்ரைன் ஆதரவு நிலையில அது மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அது மாறுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஜெலன்ஸ்கியை ஆட்சியை விட்டு தூக்குறதுக்கு அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒன்னா சேர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஜெலன்ஸ்கி டொமஸ்டிக்கா அவர் ஒரு கார்டு வழக்கம் மூலம் பிளே பண்றாரு, எல்லா அரசியல்வாதிகளும் பிளே பண்ணக்கூடிய கார்டு தான் அது. அது என்ன அப்படின்னா, நாட்டோக்கு மெம்பர்ஷிப் கிடைச்சிருச்சுன்னா, உக்ரைனுக்கு நாட்டோ மெம்பர்ஷிப் கிடைச்சிருச்சுன்னா நான் அதிபர் பதவி கூட நான் துறக்க தயார், வேற யாரா கூட அதிபராக இருக்கட்டும், ஆனா எங்களுக்கு நாட்டோ மெம்பர்ஷிப் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா ட்ரம்ப்பும் இப்போ ஐரோப்பிய நாடுகள், ஜெர்மனியோடைய மர்ஸ் நம்ம நேற்று தான் பேசணும், நாட்டோவே இல்லைன்ற போது இப்போ உக்ரைன் ஜெலன்ஸ்கி எதுக்காக இந்த லோக்கல்ல அவங்க பாலிடிக்ஸ்ல இந்த ஸ்டண்ட்டை கொடுக்குறாரு? நாட்டோ மெம்பர்ஷிப் கிடைச்சதுன்னா நம்ம செக்யூரிட்டின்றது உறுதிப்பட்டுரும், நம்ம இனிமேல் ரஷ்யாவுக்கு பயப்பட தேவை கிடையாது. இல்லாட்டி ரஷ்யா அளவுக்கான ஒரு ராணுவத்தை உருவாக்கி கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி நம்மளோட கட்டமைப்பை அதிகப்படுத்தணும், எத்தனையோ வருட காலம் ஆகும். அப்ப நாட்டோவோட உறுப்பினர் அந்தஸ்து மட்டும் தான் நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி சொல்றாப்புல. இங்க நடந்த பாலிடிக்ஸ் ஒரு 4 நாள்ல பாத்தீங்கன்னா நாட்டோவே கிடையாதுன்னு சொல்லி மர்ஸ் சொல்றாப்புல. அமெரிக்காவுக்கு இனிமே நாங்க அடிமையா இருக்க மாட்டோம், அமெரிக்கா அடிமைகளா ஐரோப்பிய நாடுகள் இருக்காது, ஐரோப்பா தன்னுடைய பாதுகாப்பை ஒன்றா சேர்ந்து உறுதி செய்யும், 17 நாடுகள் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து உறுதி செய்யும், நம்ம நம்மளுடைய ராணுவ கட்டமைப்பை வந்து உருவாக்கணும், அமெரிக்காவுக்கு ஐரோப்பாவை பத்தி கவலை கிடையாது, நாட்டோவை பத்தியும் கவலை கிடையாதுன்னு சொல்லி. ஸோ நாட்டோவே இல்லாம போகும்பொழுது நீங்க அந்த உறுப்பினர் அந்தஸ்தை வாங்கி நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி ஜெலன்ஸ்கியை நோக்கி வந்து எழுது. ஸோ ஜெலன்ஸ்கி டோட்டலா கார்னர்டு இப்போ. இன்ஃபேக்ட் ஜெலன்ஸ்கின்றதை விட உக்ரைன் பிக்சர்லேயே இல்லை, எங்கேயுமே சீன்லேயே கிடையாது. இனி ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படின்றது ஐரோப்பாவுடைய இன்னைக்கு இந்த 70 வருடங்கள் அவங்க எடுத்த நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய உற்பத்தி துறை மொத்தத்தையும் முடிச்சுட்டு ஹை டெக்னாலஜி தவிர அவங்களோட உற்பத்தி யார் பண்ணி கொடுக்குறாங்க? சைனா பண்ணி கொடுக்குறாங்க, இந்தியா பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுடைய தொழில்நுட்ப வல்லுநர்கள் எங்கேருந்து வராங்க? இந்தியால இருந்து வராங்க, சைனால இருந்து வராங்க. அவங்களுடைய பாதுகாப்பை யார் உறுதி செய்யறது? அமெரிக்கா வீரர்கள், அமெரிக்காவுடைய ராணுவம் வந்து அவங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யுது. அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு உங்களுடைய மிக ஒரு நாட்டோடைய இன்றியமையாத சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்று அந்த நாட்டோடைய பாதுகாப்பு, ஒன்று அந்த நாட்டோடைய வெளியுறவுத்துறை, மூணாவது அந்த நாட்டோடைய எனர்ஜி, எரிபொருள் தேவை. எரிபொருள் தேவைக்கு இருக்கக்கூடிய அணு உலைகளை நிறுத்திட்டு நாங்கள் ரஷ்யாட்ட இருந்து கேஸ் வாங்கிக்கிறோம், எங்களுக்கு தேவையான எல்லா உற்பத்தியும் நாங்கள் சைனால இருந்து சீப்பாக இம்போர்ட் பண்ணிக்கிறோம். தொழில்நுட்ப வல்லுநர்கள் தேவையா, ஐடி தேவையா, நாங்கள் இந்தியாவில இருந்து ஆட்கள் எடுத்து அவங்களுக்கு கம்மியான சம்பளத்தை கொடுத்து நாங்கள் வச்சுக்கிறோம். ஆனா இது ஒரு சொர்க்க பூமியா நாங்கள் மாத்திடுவோம் அப்படின்றது நிதர்சனமா வேலைக்கு ஆகாது அப்படின்றத ஒரு பேசிக் சிம்பிள் தியரியாவே இப்ப நம்ம பார்த்துட்டோம். இனி வரக்கூடிய காலங்கள்ல உற்பத்தி துறையை அவங்க மீண்டும் துவக்கி அவங்க வரணும் அப்படின்றது ரொம்ப கடினமான ஒரு இது. ஏன்னா அவங்களுடைய லேபர் லாஸ், அங்க இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் அது மாதிரி. அந்த லேபர் லாஸை வச்சுக்கிட்டு இவங்க இந்தியாவோ சைனா போன்ற நாடுகள்கிட்ட கம்பீட் பண்ண முடியாது. ரெண்டாவது, அவங்களுடைய இராணுவத்துல சேர்றதுக்கான ஆட்கள் இன்னைக்கு இல்லை. நாளைக்கு இதை எழுதி வச்சுக்கங்க, இது ஏதோ சிம்பிள் தியரி மாதிரி உங்களுக்கு தெரியும். நாளைக்கு இந்தியா கிட்ட வீரர்கள் கேட்கக்கூடிய நிலைமைக்கு கூட இவங்க போவாங்க. அதாவது எங்க ராணுவத்துல வந்து சேருங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எங்க ராணுவத்துல வந்து சேருங்க அப்படின்ற அட்வர்டைஸ்மெண்ட் நீங்க வரல அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம இதுக்கான காலம் வரும், வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுல நீங்க தெளிவா பார்ப்பீங்க. ஸோ ஐரோப்பா இனி மீண்டு வர்றதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் தேவை. பட் அங்க இது ஜெர்மனியா இருந்துச்சுன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா ஜெர்மனிக்கு இந்த மாதிரி ஆளுமை இருக்கும்போது ரெண்டாம் உலகப் போர், முதல் உலகப் போர் நம்ம பார்த்தோம். ஐரோப்பிய நாடுகளே பல நாடுகள் ஜெர்மனி இதுல ஸ்ட்ராங்காக வரதை விரும்ப மாட்டாங்க. ஸோ அவங்களுக்குள்ள அந்த பாலிடிக்ஸ் இருக்கு. ஸோ ஐரோப்பாவுடைய அந்த டிக்ளைன் அப்படின்றதுல ஒரு பெரிய ஒரு சறுக்கு மரத்தை உருவாக்கி அந்த சறுக்கு மரத்துல கொண்டு போய் ஐரோப்பாவை கைப்பிடிச்சு வைக்கக்கூடிய வேலையை இப்போ அமெரிக்காவும் ரஷ்யாவும் சேர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அமெரிக்கா ரஷ்யா ஒன்னா சேர்றது இந்தியாவுக்கு பல விதத்துல ஒரு பெரிய ஒரு ரிலாக்ஸேஷன் தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா ரஷ்யா ஆயுதங்களை நம்ம நாளைக்கு வாங்கும் போது அமெரிக்கா எதிர்ப்புன்றது பெரிய அளவுக்கு இருக்காது. அது மாதிரி அமெரிக்கா ரஷ்யா பிரச்சனைகளை மாட்டி இந்தியா எப்படி கவுண்டர் பேலன்ஸ் பண்றதுன்ற அந்த ஒரு கவலையில இருக்கணுன்ற அவசியமும் கிடையாது. ஸோ ஜியோ பொலிட்டிக்கலா மிகப்பெரிய மாற்றங்கள் உலகம் சந்திச்சுட்டு இருக்கு. அதாவது ஒரு ஒரு டேல எல்லாமே மாறிட்டு இருக்கு அப்படின்றத பாக்குறோம். அமெரிக்கா ரஷ்யா க்ளோஸா வர்றது இருக்கிறதுலே அதிகமா பாதிக்கப்பட்டது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உக்ரைன், அடுத்தது ஐரோப்பிய நாடுகள், மூணாவது முக்கியமா இதுல பாதிக்கப்படக்கூடிய நாடு அப்படின்றது சைனா. ஏன்னா சைனாவுடைய அந்த லீவரேஜ் அமெரிக்காவால தனிமைப்படுத்தப்பட்ட நாடுகளா இருக்கக்கூடிய ஈரான், சைனா, ஈரான், ரஷ்யா, வடகொரியா போன்ற நாடுகளுடைய உறவை மேய்ப்பித்து அது ஒரு புதிய மார்க்கெட்டா, கேப்டிவ் மார்க்கெட்டா அவங்க வச்சுட்டு இருந்தாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அதுவும் மாறப்போகுது அப்படின்றத பாக்குறோம். எலான் மஸ்க் சைனாவுடைய ஒரு நெருங்கிய உறவுல இருக்கக்கூடிய டெஸ்லா அவருடைய நிறுவனம் அங்க இருக்கு. இந்த இடத்துல எலான் மஸ்க் சீனா ஆதரவா செயல்பட்டார்னா ட்ரம்ப்புக்கும் எலான் மஸ்க்குமே பிரச்சனை வரும். எலான் மஸ்கை தூக்கி வெளியில எறிறதுக்கு ட்ரம்ப்புக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. ஜியோ பொலிட்டிக்கல் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அடுத்த காலையில் ஒன்றும் டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்.